வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இஸ்ரேலோட போரை தொடர்ந்து காசால பட்டினியால் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சத்தால் அங்கே குழந்தைங்களும் பெரியவங்களும் வந்து இறந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு காசால, ஏன் இப்படி ஒரு பஞ்ச நிலைமை காசாக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது கண்டென்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது Info three sixty six. Gaza காசாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டியை கம்பேர் பண்ணும் போது பரப்பளவில் ரொம்பவே குறைஞ்சதாக தான் இருக்குது. ஆனால் அந்த காசாவில் two thousand twenty three start ஆன இஸ்ரேல் வார் அப்படின்றது இந்த மார்ச் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைஞ்சிருந்தது, நிறுத்தி வச்சுருந்தாங்க அந்த ஒரு வாரை. ஆனால் வாரை நிறுத்தி வச்சிருந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரண பொருட்களை கூட தராமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கனால ஆல்ரெடி வந்து ஒரு போர்னால அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த போர்லாம் நின்றுச்சே, போரை நிறுத்திட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் பெருமூச்சு விடுறதுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுப் பொருட்கள் கிடைக்காம, அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்காம ஒருவேளை சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாப்பாடு கிடைக்காம அங்க ஒரு பெரிய பஞ்சமே வந்து ஏற்பட்டிருக்கு. இதுல என்ன அப்படின்னா போர் நின்றிருந்தாலுமே நிவாரண பொருட்களை கூட அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தர மறுத்திருக்காங்க. ஸோ அதனால உள்நாட்டுல விற்கக்கூடிய தக்காளி, கோதுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தியாவசிய உணவுப் பொருட்களோட விலை அப்படின்றது நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அங்க ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா வெறும் hundred percentage two hundred percentage அங்க விலை ஏறலைங்க, கிட்டத்தட்ட மூவாயிரம் பர்சன்டேஜ் வந்து அங்க விலை உயர்வு நடந்திருக்கு தக்காளி அப்புறம் கோதுமைக்கு மட்டுமே. காசால ஒரு கிலோ தக்காளி விலை எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இங்க நம்ம ஒரு கிலோ தக்காளி விலை நூறு ரூபாய் தாண்டினாலே வந்து பாத்தீங்கன்னா தக்காளி விலை இவ்வளோ ஏறிடுச்சு அப்படின்னு ரொம்பவே புலம்ப ஆரம்பிக்கிறோம். ஆனா காசால ஒரு கிலோ தக்காளியோட விலை அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு வித்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கிலோ கோதுமையோட விலை பன்னெண்டாயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட தங்கம் வெள்ளியோட விலைக்கு நிகரா அங்க தக்காளியும் கோதுமையும் வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்களால இந்த ஒரு விஷயத்த வாங்க முடியாம குழந்தைங்க, கை குழந்தைங்கள்ல இருந்து பச்சை குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் உணவுப் பொருட்கள் கிடைக்காம வந்து பாத்தீங்கன்னா பட்டினியால அங்க வாடிக்கிட்டு இருக்காங்க. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஐநா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா காசால மார்ச்சுக்கு அப்புறம் இப்படி பஞ்சம் அபாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத வார்ன் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஐநா வந்து பாத்தீங்கன்னா காசால இப்படி ஒரு பஞ்சம் ஏற்படும் அப்படின்ற அபாயத்தை வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாலுமே ஐபிசின்னு சொல்லக்கூடிய integrated food security phase classification அவங்களோட அறிக்கையின்படி காசால கிட்டத்தட்ட இருபத்தோரு லட்சம் மக்கள் வந்து உணவில்லாம பாதிக்கக்கூடிய அபாயமும் அஞ்சுல ஒருத்தர் வந்து பட்டினியால வாடக்கூடிய நிலைமையும் கடந்த நாற்பது நாட்கள்ல மட்டுமே ரெண்டு புள்ளி நாலு நாலு லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினியாலையும் அதுல ஐம்பத்தேழு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்றதையுமே அவங்களோட அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. ஐபிசியோட அடிப்படையில தான் இந்த ஒரு அறிக்கை வந்து வெளியாயிருக்கு. காசால இப்படி ஒரு நிலைமையினால அங்க இருக்கக்கூடிய மக்களும் குழந்தைங்களும் வந்து வாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஆனா பொதுவா ஒரு நாடோ ஒரு இடமோ பஞ்சத்தால அடிபட்டிருக்கு, அங்க பஞ்சம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத எதன் அடிப்படையில அறிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இருபது பர்சன்டேஜ் ஆஃப் வீடுகள்ல கடுமையான உணவு தட்டுப்பாடு ஏற்படுது அப்படின்ற சமயத்திலையும், ஆறு மாச குழந்தையில இருந்து அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்கள்ல முப்பது சதவீத குழந்தைங்க பட்டினியால வாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலையும், அது மட்டும் இல்லாம பத்தாயிரம் மக்கள்ல மூணு பெரியவங்க, ரெண்டு அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க பட்டினியால உணவில்லாம இறக்குறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் ஒரு நாடோ ஒரு இடமோ வந்து பாத்தீங்கன்னா பஞ்சத்தால அடிபட்டிருக்கு, அங்க பஞ்சம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அறிவிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையை நோக்கி தான் இப்ப காசாவோட நிலைமை வந்து இருக்கு அப்படின்றத யுனைடெட் நேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வார்ன் பண்ணியிருக்காங்க. உலக நாடுகள் வந்து காசாக்கு உதவணும் அப்படின்றதும், அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒருவேளை சாப்பாடாவது வந்து கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயத்த பார்க்கும் போது ஃபீல் ஆகுது. நம்ம இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணா கூட இங்க நிறைய பேர் ஃபீல் பண்றது கிடையாது. அதை வந்து பரவாயில்ல அடுத்த வேளை நம்ம சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இங்க எவ்வளவோ வந்து குப்பையில போற சாப்பாடை வந்து இருக்கு அப்படின்ற சமயத்துல அங்க ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை நல்ல சாப்பாடு அப்படின்றத தாண்டி ஒரு வேளை சாப்பாடு நம்ம குப்பையில போடுற சாப்பாடு அங்க வந்து நிறைய குழந்தைங்களோட உயிரை காப்பாத்தும் அப்படின்றது தான் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அங்க அந்த அளவுக்கு பஞ்சத்தால குழந்தைங்களும் பெரியவங்களும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, செத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையை மாத்த மாத்துறதுக்கு உலக நாடுகள் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்றதுமே ஒரு வேண்டுகோளா இருக்கு. நீங்க காசால ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பஞ்சத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன சொல்யூஷனா கொடுக்கலாம்? நீங்க உணவை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடியவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதுமே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும் நம்புறேன். நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then, bye from Divya.